ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலே உங்களுடைய இருதயங்களை தேவ சமாதானம் மூடிக்கொள்வதாக. இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக கர்த்தர் தந்த வேத பகுதி மாற்கு புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம், அதுல முப்பத்தி ஓராவது வசனத்தை வாசிப்போம். அவர் கிட்டே போய் அவள் கையை பிடித்து அவளை தூக்கிவிட்டார். உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அப்பொழுது அவள் ஆரோக்கியமாகி பணிவிடை செய்தாள், அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் இந்த செய்தியை கொஞ்சம் வித்தியாசமா உங்களோட பேசணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, கொரோனாவுக்கு முன் கொரோனாவுக்கு பின், கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் அப்படின்னு சொன்னது போல இன்னைக்கு கொரோனாவுக்கு முன் கொரோனாவுக்கு பின் அப்படின்னு சொல்லி அந்த தலைப்புல உங்களோட கூட நான் பேச விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து போனாராம், பேதுருடைய சீமோன் பேதுருடைய மாமியை தொட்டாராம், தூக்கி விட்டாராம். ஜெபம் பண்ணார்னு கூட அங்கே குறிப்பிடப்படலை. தொட்டாரா, தூக்கி விட்டாராம். உடனே அந்த அம்மாவுடைய சரீரத்தில் இருக்கிற ஜுரம் நீங்கி அவங்க எழுந்து எல்லாருக்கும் பணிவிடை செய்தாங்களாம். ஆனால் இன்னைக்கு உலகம் எப்படி ஆயிருக்குதுன்னா, கொரோனாவுக்கு முன் கொரோனாவுக்கு பின்ன்ற மாதிரி நான் இன்னைக்கு உங்களோட பேச விரும்புகிறேன். கொரோனாவுக்கு முன் எப்படி சபை இருந்துச்சு அப்படின்னா, எல்லாரையும் பார்ப்பாங்க, வியாதியஸ்தர்களெல்லாம் சபைக்கு கூப்பிடுவாங்க, வியாதியஸ்தர்களுக்கெல்லாம் ஜெபம் பண்ணுவாங்க. அது எவ்வளோ பெரிய வியாதிகளாக இருந்தாலும் அவங்கள பார்த்து அவங்கள தொட்டு அவங்களுக்கு எண்ணெய் பூசி, நீங்கள் என்ன பண்ணுங்க, கடவுளுக்குள்ள விசுவாசமாக இருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள தட்டி பூசி ஜெபம் பண்ணி அவங்கள என்ன பண்ணுவாங்க, வாழ்த்துவாங்க அல்லது ஜெபம் பண்ணுவாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு வாட்டி நான் ஒரு மனுஷனை பற்றி கேள்விப்பட்டேன். ஒரு சுகர் வியாதி வந்துருச்சு அவருக்கு. அவருக்கு தானா வரல, அவர் சுகர் பேஷண்ட்டுங்களுக்கெல்லாம் வைத்தியம் பார்த்துன்னு இருந்தார். அந்த காலகட்டத்தில் அவருக்கு எப்படி சுகர் வந்துச்சுன்னு தெரியாது. இந்த சுகர் வந்த உடனே இந்த மனுஷன் என்ன பண்ணாரு, இவர் நேராக ஒரு தீர்மானம் பண்ணார். இந்து மனுஷன்தான். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த அல்சூரில் தான் ஒரு ஹாஸ்பிட்டலில் அந்த டாக்டர் இருந்தார். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, தான் வாழ்க்கையே அப்படியே அர்ப்பணித்து இந்த சுகர் பேஷண்ட்டுக்காகவே அவர் உயிர் வாழ்கிற வரலையும் அவருக்கு இருக்கிற அந்த சுகர் வியாதியை புரிந்து கொண்டு யாரெல்லாம் சுகர் வியாதியோடு வராங்களோ அவங்களுக்கு என்னென்னலாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமோ அத்தனையும் கொடுத்து ஏராளமான சுகர் பேஷண்ட்டுக்கு ஒரு நல்ல விடுதலையை கொடுத்து அங்கிருந்து அனுப்பி விட்டார். ஒரு சாதாரணமான மனுஷன், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மனுஷன் கூட இல்லை, அந்நிய மனுஷன். அவர் பாருங்களேன், ஒரு வியாதியஸ்தர் வந்த உடனே தொட்டு பார்த்து அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செஞ்சு தான் வாழ்க்கையே அர்ப்பணிச்சார். ஆனா இன்னைக்கு உலகம் அப்படி இல்லை.
இன்னைக்கு கிறிஸ்தவர்களே என்ன பண்றாங்க தெரியுங்களா? சும்மா சபையில, அதாவது இப்போ கொரோனாவுக்கு பின், இப்போ இவ்வளவு நேரம் நம்ம கொரோனாவுக்கு முன் பார்த்தோம், இப்போ கொரோனாவுக்கு பின் கொரோனாவுக்கு பின் சபை ரொம்ப வேகமாக முன்னேறிடுச்சு. என்ன அப்படின்னாக்கா, எல்லாரும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணோன்ற அந்த ரூல் எல்லாம் வர வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ ரொம்ப அழகா சூப்பராக டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, உனக்கு ஜுரமா, நீ சபைக்கு வராத, நீ வெயிட் பண்ணு, உன் ஜுரம் நல்லா ஆயிடுச்சுன்னா நீ சபைக்கு வா, நீ இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போ, இந்த டாக்டர்கிட்ட போ, அப்பதான் நீ பரிபூர்ண சுகம் அடைவ, அப்புறமா வேணா நீ சபைக்கு வா. அப்புறம் எதுக்கு சபை? ஆண்டவர் விடுதலை தரணும்னு தானே சபை, வியாதியஸ்தர்களுக்காகத்தானே சபை, நோயாளிகளுக்காகத்தானே சபை, நோயாளிகளை நேசிக்கிறதுக்கு தானே சபை. இன்னைக்கு உலகம் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, இந்த கொரோனா வந்ததுக்கு அப்புறம், கொரோனாவுக்கு பின்னாடி கொரோனா வந்ததுக்கு அப்புறம் இரும்புனா தப்பு, தும்புனா தப்பு, ஏதாவது கொஞ்சம் கோல்டு ஆயிட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா தப்பு. என்ன அப்படின்னா இவங்களுக்கு என்னவோ என்னவோ சொல்றாங்க, அது பேர் டிசீஸ், டிசீஸ் வந்துருச்சு, வைரல் வந்துருச்சு, வைரல் ஃபீவர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பலதரப்பட்ட காரியங்களை இன்னைக்கு உலகம் சொல்லின்னு இருக்குது. தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வசனத்தை சுமக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, வியாதியஸ்தர்களை நேசிங்க. ஒருவேளை இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு நம்ம போறப்போ, ஏம்பா நான் வியாதியா இருந்தேன், நீ என்னை விசாரிச்சியா அப்படின்னு கேட்டா நம்ம மூஞ்ச கொண்டு போய் எங்க வச்சுக்குவோம்? வியாதியஸ்தர்களை நேசிக்கலாம், ஒதுக்கப்படுகிறவர்களை நேசிக்கலாம், புறக்கணிக்கப்படுகிறவர்களை நேசிக்கலாம். அவங்கள கூட உக்காருங்க, அவங்க கூட உக்காந்து அவங்கள தட்டி கொடுத்து அவங்க கிட்ட பேசுங்க. நீங்க ஜெபிச்சு அவங்களுக்கு சுகம் ஆகுதோ இல்லையோ தெரியாது, ஆனா நீங்க பேசுற அந்த நாலு வார்த்தையினால அவங்க ஆறுதல் அடைவாங்க இல்லையா? அதனால இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, கொரோனாவுக்கு முன்னாடி உலகம் எப்படி இருந்துச்சோ அப்படிதான் இப்போ கொரோனாவுக்கு பின்னாடியும் இருக்குது. கொரோனாவுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து எப்படி வல்லமை உள்ளவராக இருந்தார், அதே போலதான் இன்னைக்கும் இருக்குது. ஆனா இன்னைக்கு சபைகள் வளராம போறதுக்கு காரணம் என்ன? இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம், தவறான உபதேசங்கள் எல்லாம் கொடுத்து சபையை நாசப்படுத்திக்கிறாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில வியாதியஸ்தர்களை நேசிங்க, வியாதியஸ்தர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அவங்க மேல கைகளை வச்சு பேசுங்க, அவங்க கிட்ட நீங்க நல்லா சந்தோஷமா பேசுங்க. ஆண்டவர் உங்களுக்கு எந்த வியாதியும் வர அனுமதிக்க மாட்டார். இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பை சொல்லுங்க, அவங்களுடைய இருதயங்கள் ஆறுதல் அடையட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.